ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா நீங்கள் என்னென்ன பண்ணணுன்றதை நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஒரு நோட்டிஃபிகேஷன் தராங்க அப்படின்னா ஒவ்வொரு இயருக்கு வந்து பார்த்தோன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வருமானு தெரியாது. இன்னொன்று, இந்த எக்ஸாமுக்கு ஸ்பெசிஃபிக்காக படிக்கிறவங்களுடைய கவுண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது உங்களுக்கான கிடைச்ச ஒரு பெட்டர் லக்கு சான்ஸாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சுன்னா அதுக்குன்னு நீங்கள் அடுத்த ஒரு நாலு மாதங்கள், சரிங்களா, என்னது அடுத்த நாலு மாதங்களோ இல்லை ஆறு மாதங்களோ நீங்கள் ஒரு டெடிக்கேட்டடாக என்ன பண்ணணும், படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? இது உண்மை. நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கும்போது கண்டினியூட்டியோடு படிக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வச்சுட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னா, முன்னாடி வந்து படிப்பாங்க, நல்லா சின்சியராக படிப்பாங்க. போக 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 என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் லேக் ஆகிட்டு லேக் ஆகிட்டு அப்படியே நிற்பாங்க. அது எப்படி சொல்லலாம்னா, ஒரு ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா போக போக ஹவர்ஸை வந்து நம்ம என்ன பண்ணோம், இன்க்ரீஸ் தான் பண்ணுவோம் தவிர போக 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 அந்த கொஞ்சம் சோம்பேறித்தனமாக போகும். கடைசி ஒரு பத்து நாள் இல்லை இருபது நாள் ஃபுல்லாக உட்காந்து நைட்டு பகலமாக உட்காந்து படிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தாட்டை விட்டுட்டு ஒரு கண்டினியூட்டியோட நீங்கள் படித்தவங்க நீங்கள் கிளியர் பண்ணவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்கள். அவங்க சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வார்த்தை, நான் சொல்கிற ஒரு வார்த்தையாக தான் இருக்கும். நான் கண்டினியூட்டியோட படித்தேன், இடைவிடாமல் படித்தேன், தொடர்ந்து படித்தேன், நான் வெற்றி வாய்ப்பை பெறணும், அதுவரை என்னுடைய உழைப்பை வந்து நான் வீணடிக்க மாட்டேன், நான் எந்த ஒரு காரணத்துக்கும் நான் இதை பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு படித்து கிளியர் பண்ணவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நானும் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கும்போது சின்சியராக படிங்க. உங்கள் கூடிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கக்கூடிய அந்த எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய நண்பர்களை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. நல்லா குரூப் டிஸ்கஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய டெஸ்ட் பேட்சை வந்து போட்டு பார்க்கறத விட நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் குரூப் டிஸ்கஷன் பண்ணிட்டாலே ஸோ உங்களுடைய மார்க் வந்து கண்டிப்பாக கெயின் ஆகும். டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, தப்பு கிடையாது. ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து போடணும் அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் போடக்கூடிய ஒரு நன்மைகளும் இருக்குது, ஒரு கெடுதலும் இருக்குது. என்ன சொல்லலைன்னா, ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து போடுறோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் பேட்ச் ஆரம்பத்தில் காட்டக்கூடிய அக்கறை, அதாவது அந்த எக்ஸாம் மேலே இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு, அந்த இன்ட்ரெஸ்ட்டு கடைசி முடிக்கிற வரையும் ஒரே மாதிரி இருக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய டெஸ்ட் பேட்ச் போட்டிருப்பீங்க. ஒரு டெஸ்ட்டை வந்து படிக்காமே போயிட்டு போயிட்டு எழுதிட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால் டெஸ்ட் பேட்ச் போடுறது ஒரு இம்பார்ட்டன்ட் கிடையாது. டெஸ்ட் பேட்சை சின்சியராக எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே மாதிரி லெவலில் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபினிஷ் பண்ணுறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். அதனால் அந்த மாதிரி எதனா டெஸ்ட் பேட்ச் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாம் வந்து நல்லா பாசிட்டிவான ரிசல்ட்டை வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுடைய ரிச நோட்டிஃபிகேஷன் என்னென்ன சொல்லியிருக்காங்க, வேகன்சி எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துடலாம் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு என்னென்னா ஐபின்னு சொல்லுவாங்க, அதாவது இன்டெலிஜென்ட் பீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. Ministry of Home Affairs Government of India அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்ன ஜாப் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் அதனுடைய ஜாபு. கிட்டத்தட்ட எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த இடத்துல சென்னைக்கு பாருங்கள், இது வந்து டிவிஷன்ஸ் சரிங்களா, ஒவ்வொரு டிவிஷனில் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு வேக்கன்சி இருக்குது. எவ்வளோ இருக்குது? லெவன் வேக்கன்சி வந்து சென்னையில் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட் அப்படின்னு பார்ப்போம்ல எப்பவுமே. இப்போ நம்ம தஞ்சாவூரில் படிக்கிறோன்னா பக்கத்தில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சு போடலாம். அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அகமதாபாத் சரிங்களா, அது இருக்குது. இங்கே எட்டு இருக்குது. அதுக்கப்புறம் கேரளாவில் இருக்கா பாருங்கள், கேரளாவில் என்ன இருக்கா? கேரளாவில் இருந்தால் இங்கே பாருங்கள் திருவனந்தபுரம், அதில் வந்து எவ்வளோ இருக்குன்னா ஒன்பது வேக்கன்சி சரிங்களா. அதாவது அந்தந்த சிட்டியை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய வேக்கன்சி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சிட்டியோட வேக்கன்சி. ஆனால் டோட்டல் வேக்கன்சி வந்து பார்த்தோன்னா எவ்வளோ இருக்குது? நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. எவ்வளோ இருக்குது? நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு வேக்கன்சி இருக்குது சரிங்களா. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்றது நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல நான் ஒன் செகண்ட் நான் உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன். அதாவது இது வந்து என்னது? ஸோ ஓப்பன் கேட்டகரி சரிங்களா, யாருனாலும் நம்ம போட்டி போடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓபிசி, ஓபிசி இந்த ஓபிசி வந்து பார்த்தீங்கன்னா நான் கிரிமினல் அவங்க மட்டும் தான் இது வருவாங்க இதில். அடுத்து பார்த்தீங்கன்னா S C S T economically weaker section சரிங்களா, இந்த மூணு டிபார்ட்மெண்ட், அதாவது மூணு கேட்டகரி இருக்காங்க. நீங்கள் இப்போ எப்பவுமே ஒரு எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா நான் என்ன சொல்கிறது, எப்பவுமே ஒரு எல்லாருக்கும் ஒரு சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஒரு எக்ஸாம் படிக்கிறீங்க எவ்வளோ வேக்கன்சின்றதை மட்டும் பார்க்காம உங்களுடைய கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அதை பாருங்கள், அதை பார்த்து படிங்க. அப்போ தான் நீங்கள் எக்ஸாம் வந்து இன்னும் நல்லா சின்சியராக ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஒரு நானூற்றி ஐம்பது வேக்கன்சி இருக்குன்னு நம்ம இதில் பார்த்தோம் சரிங்களா. இங்கே பாருங்கள், நானூற்றி ஐம்பது வேக்கன்சி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ உங்களுக்கு ஓபிசி கேட்டகரியில் எவ்வளோ வந்துருப்போகுது சரிங்களா, அதுக்கான ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்கும், அவ்வளோதான் உங்களுக்கு வரப்போகுது. அப்போ நீங்கள் நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது வேக்கன்சி சொல்லிட்டே இருந்தால் அப்போ நானூற்றி ஐம்பது பேருக்கு உங்களுக்கு தந்துருப்பாங்க போஸ்டிங் கிடையாது சரிங்களா. உங்களுடைய கம்யூனிட்டிக்கு எவ்வளோ தராங்க அதை பாருங்கள், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா. அப்படி படிங்க, கண்டிப்பாக எக்ஸாம் நல்லபடியாக உங்களால் பண்ண முடியும். சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸோ அதனுடைய ஸ்கேல் பே சரிங்களா. எப்பவுமே நம்ம எந்த ஒரு எக்ஸாம் எடுத்தாலும் என்ன பண்ணுவோம் சார், எடுத்தோடனே ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோ சார் வரும் அப்படின்னு நினைப்போம். அதனுடைய சேலரி வந்து பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா குரூப் சி அந்த கேட்டகரியில் வந்து இது எடுத்துகிட்டு வராங்க. ஜென்ரல் சென்ட்ரல் சர்வீஸ் அப்படின்னு அந்த அந்த கிளாசிஃபிகேஷனில் வந்து இதை எடுத்துகிட்டு வராங்க. ஸோ எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இதுக்காக லெவல் த்ரீல Twenty one thousand seven hundred to sixty nine thousand hundred வரை ஸோ ஸ்கேல் பே வந்து நம்மளுக்கு அமௌண்ட்டாக கிடைக்கும், சேலரி வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சில அலவன்ஸ் எல்லாம் இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்த உடனே சேலரி எவ்வளோ எவ்வளோ அலவன்ஸ் இருக்கும் அதெல்லாம் நீங்கள் க கணக்கிடாமல் எக்ஸாமை படிக்கணும், எக்ஸாமை கிளியர் பண்ணணும், எக்ஸாமுக்கு எவ்வளோ நாள் இருக்குது அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும், வேறு எதுவுமே படிக்கக்கூடாது, சரிங்களா? எக்ஸாமுக்கு நம்ம எலிஜிபிளா அப்படின்னா அடுத்த நிமிஷமே படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இன்னொன்று நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் படிக்கிறாங்கன்னா சிலபஸை ப்ராப்பரான சிலபஸை வந்து கையில் வச்சுட்டு படிக்காமல் இருக்காங்க. அந்த தப்பை வந்து நீங்கள் பண்ணாதீங்க, அது மிகப்பெரிய ஒரு தப்பு, எல்லாருமே பண்ணுறீங்க. அந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து ஒன் சைடு வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வைங்க. எதுக்காக சொல்கிறேன்னா ஒன் சைடில் வந்து ரெஃபரன்ஸ் புக் நம்ம இல்லை, ஒரு சில இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் வந்து எழுதுவோம், அதை வந்து ஒன் சைடில் வந்து நம்ம எழுதிக்க முடியும், அதுக்காக சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ குவாலிஃபிகேஷன், சரிங்களா? ஸோ என்ன படிச்சிருந்தா போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், matriculation from a recognised board of education, சரிங்களா? அதாவது டென்த்து படிச்சிருந்தா போதும், சரிங்களா? என்னது டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தா போதும், இந்த எக்ஸாமை எழுதிடலாம், சரிங்களா? ஜஸ்ட்டு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தா போதும், இந்த எக்ஸாம் எழுதிடலாம். சரிங்க சார், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டீங்க, நான் எலிஜிபிளா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் எலிஜிபிளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு என்ன ஆகுனா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரை நீங்கள் எழுத முடியும். எவ்வளோ நாளும் ஆனாலும் நீங்கள் எக்ஸாம் எழுத முடியாது, ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரை தான் நீங்கள் எழுத முடியும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பாருங்கள், பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வருஷம் இருக்கணும். அட் the same time எந்த டேட்டுக்குள்ளே பாருங்கள், இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரிங்களா? இந்த டேட் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வயசு ஆகிருக்குன்னா இருபத் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான், சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இது வந்து இந்த மாதிரி வரும்போது நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்னாலே ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் தருவாங்க, மூணு வருஷம் அஞ்சு வருஷம் தருவாங்க, சரிங்களா? எப்பவுமே எஸ்சி எஸ்டின்னா ஃபைவ் இயர்ஸ் தருவாங்க. இதே நீங்கள் ஓபிசியில் போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன் தருவாங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா நோட்டிஃபிகேஷன் படித்து பார்த்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா நம்மளோட டேட் வந்து முடிஞ்சு போயிடுச்சு சில நேரத்தில் வந்து, ஆனால் சார் நான் என்னோட டேட் வந்து முடிஞ்சு போச்சு சார், அதனால தான் நான் அப்ளை பண்ணேன் அப்படின்னு நினைக்காம அந்த ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும், அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தமிழ்நாட்டிலேருந்து படிக்கிறீங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து வாங்காமல் வச்சுட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணால் ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கிடுங்க, சரிங்களா? இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா எவ்ரி சிக்ஸ் மந்த்து ஒன்ஸ் தான் நீங்கள் என்ன ஆகும், சிக்ஸ் மந்த்து இல்லை ஒன் இயர்க்குன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அது வந்து நாங்கள் யூஸ் ஆகும், அதுக்கப்புறம் யூஸ் ஆகாது, சரிங்களா? அதான் முடிஞ்ச அளவுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. எக்ஸாம் வரும்போது நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம், சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு படி பார்த்துட்டோம், சரிங்களா? எவ்வளோ இருக்குது? பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரையும் ஆகியிருந்தால் போதும், சரிங்களா? இதில் வந்து ஒரு சிலவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, அது ஓகே. அடுத்து பாருங்கள், ஒரு சில நோட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டில் வந்து நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, அதாவது கவனிங்க, இங்கே நீட் not apply அப்படின்னு சொல்லி ஒரு இன் ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படின்னு என்னென்னா the post S A ப்ராக்கெட்டில் எம்டி அப்படி கொடுத்துருக்காங்க is not identified suitable for any category of person with benchmark benchmark or disabilities. இப்படி இருந்தால் hence they need not apply. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாதீங்க. So you are not eligible அப்படின்னு வந்து இங்கே சொல்லிட்டாங்க. சரிங்களா? அந்த இன்ஃபர்மேஷன் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே க்ளோசிங் டேட்டு, சரிங்களா? ஒரு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? அப்ளை பண்ணுறது ஸ்டார்ட் ஆகுது. எப்போ லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ அதோட அப்ளிகேஷன் வந்து முல் முடியாது. ஸோ முடியுது. அதனுடைய ஹவர்ஸ் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க பாருங்கள், till two three five nine hours. சரிங்களா? ஸோ ஹவர்ஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஹவர்ஸ் இருக்குது. நீங்கள் இதுக்குள்ளே போயிட்டு அப்ளை பண்ணிடலாம். ஸோ அதான் உங்களுக்கு லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு விதமான சாரி நாலு விதமான ரிசர்வேஷன் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, அப்புறம் இடபிள்யூஎஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இஎஸ்எம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு விதமான ரிசர்வேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை ஜென்ரல் டேர்ன் வேறு இருக்குது. சரிங்களா? அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனில் அடுத்து என்ன இருக்குன்னா சர்வீஸ் எலிஜிபிலிட்டின்னு அப்படி இருக்குது. சரிங்களா? இங்கே இருக்குது. அதாவது இந்த இடத்துல பாருங்கள், சர்வீஸ் எலிஜிபிலிட்டி அப்படி இருக்குது. அதாவது இந்த எக்ஸாமை பொறுத்தவரை so all India over India, சரிங்களா? ஆல் இண்டியா அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ எங்கே உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தாலும் நீங்கள் என்ன பண்ணால் அங்கே போய்ட்டு சர்வீஸ் பண்ண தயாராக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? Anywhere in India only need to apply அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கு எங்கேனாலும் ஜாப் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம், அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸாம். ஸோ எக்ஸாம் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா ஜென்ரலாக நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அப்படி எடுத்தாலே உங்களுக்கு வந்து ரெண்டு விதமாக எக்ஸாம்ஸ் இருக்கும். சரிங்களா? ஒன்று டயர் ஒன், டயர் டூ இந்த மாதிரி இருக்கலாம். இல்லை சிங்கிள் எக்ஸாம் கூட இருக்கலாம். ஆனால் இந்த எக்ஸாமை பொறுத்தவரை என்ன இருக்குது, tier one and tier two. சரிங்களா? ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா டயர் ஒன், அப்புறம் பார்த்தீங்கன்னா டயர் டூ. இந்த டயர் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆன்லைன் எக்ஸாம். சரிங்களா? ஆன்லைன் எக்ஸாம் அப்ஜெக்டிவ் டைப் தான், எம்சிக்யூ பேட்டர்னில். இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பார்ட்ஸாக வந்து என்ன பண்ணுறாங்க, ஸோ டிவைட் பண்ணுறாங்க. அந்த அஞ்சு பார்ட்ஸுக்கும் ஈக்குவல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மார்க்ஸ் தான். சரிங்களா? எவ்வளோ? Twenty twenty questions twenty twenty மார்க்ஸாக கூட இருக்கலாம். இல்லை அவங்க மார்க்ஸ் வந்து எந்த மாதிரி அலோகேஷன் பண்ணுறாங்களோ அது இருக்கட்டும். பட் ஆனால் ஒவ்வொரு டாபிக் வைஸும் twenty twenty questions. General awareness வந்து பார்த்தீங்கன்னா Twenty questions, basic transport driving rules வந்து இருபது கொஷின்ஸு, அப்புறம் பார்த்தா குவான்டிட்டி ஆப்டிடியூட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொஷின்ஸு, அப்புறம் பார்த்தா numerical analytical logically ability and reasoning இது ஒரு இருபது கொஷின், அப்புறம் பார்த்தா இங்கிலீஷ் லாங்குவேஜ் இது ஒரு இருபது கொஷின்ஸு. அதாவது இது வந்து பார்த்தோன்னா டிரைவிங் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு ஜாப்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும். அட் the same time லைசன்ஸும் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு, அது நல்லா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒவ்வொரு மார்க் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது எப்பயுமே நீங்கள் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் நீங்கள் எழுதினாலும் சரி, உங்களுக்கு என்ன ஒரு நெகட்டிவ்னா இங்கே நெகட்டிவ் மார்க் இருக்குது. சரிங்களா? அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாலில் ஒரு கேள்வி, சரிங்களா, உங்களுக்கு வந்து ஒரு மார்க்கு கன்சிடர் பண்ணுவாங்க, சரிங்களா? Zero point two five marks வந்து ஒரு கேள்வி தப்பாச்சுன்னா மார்க் வந்து என்னாகும், உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும் அப்படின்னு. அப்போ நாலு கேள்வி நீங்கள் தப்பாக பண்ணீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கில் ஒரு மார்க் கட் ஆகிடும், அந்த மாதிரி மீனிங் தான், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயர் டூ வந்து பார்த்தீங்கன்னா motor mechanism and driving test cum interview அப்படி சொல்லிட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா மினிமம் ஒரு மார்க் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. There will be a minimum cut off marks forty percentage for tier two exam. அதாவது டயர் டூ எக்ஸாமுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால நான் வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டருடைய நேம் கொடுத்துறாங்க. எந்தெந்த சென்டர் வந்து நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டிலுடைய மேஜர் சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஸோ சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இருக்க பாருங்கள். இங்கே இருக்குது மூணு சிட்டிஸ் இருக்குது. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, இல்லைன்னா திருச்சி கூட இருக்குமான்னு பாருங்கள். இங்கே திருச்சி நூற்றி ஏழு எங்கே இருக்குது பாருங்கள். நூற்றி ஏழு எங்கே இருக்குன்னா இங்கே பாருங்கள். ஆ இருக்குது. ஸோ நிறைய சிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், கிட்டத்தட்ட ஒரு ஏழு விதமான சிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலே வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம், சரிங்களா? அதான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் என்ன இருக்குது, கவனிங்க. என்னுடைய சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெப்சைட்டில் பார்க்கணும், சரிங்களா? இங்கே ஃபர்தராக வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா ஸோ எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுடைய ப்ரொசீஜராக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செலக்டடுடைய கேண்டிடேட் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அதையும் பார்க்கணும், சரிங்களா? இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நெகட்டிவ் மார்க்கை பற்றி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதாவது one by four mark of for each wrong answer அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? அது நல்லா பார்த்துங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து அந்த அளவுக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை, சரிங்களா? அதாவது இங்கே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த இடத்துல tier two exam at ten times the number of vacancies. அதாவது ஒன்றுத்துக்கு ஒரு வேகன்சிக்கு பத்து பேர் வந்து சூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் பார்த்தோன்னா ஒன்றுத்துக்கு இருபது வேகன்சி அப்படின்னு சொல் ஒன்றுத்துக்கு இருபது பேர் சொல்லுவாங்க, சரிங்களா? ஒன் ரேஷியோ டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து ஒன் ரேஷியோ டென்னு அது மாதிரி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஒன் ரேஷியோ டென்னுன்ற ஒரு ஒரு பேட்டர்ன் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? அது பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் நீங்கள் படித்து பாருங்கள், சரிங்களா? நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷன்னா இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்ல மாட்டோம், சரிங்களா? ஒரு சில இன்ஃபர்மேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு, இப்போ படிச்சுங்க. எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு, போய் படிங்க, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள், அந்த மாதிரி தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ அப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள். எப்போயுமே அது தெரிஞ்சுக்கணும். என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரிங்களா? ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. க்ளோசிங் டேட் வந்து எப்போ நல்லாவே தெரியும், சரிங்களா? பாருங்கள், இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படி சொல்லிக்கிறாங்க. அதாவது இங்கே பார்த்தோன்னா last date for submission application fees through, அதாவது நீங்கள் செலானா நீங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ணீங்கன்னா அதுக்கான டேட் மட்டும் ரெண்டு நாளாக எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, சரிங்களா? முப்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் தான், எதையுமே பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் பார்த்தா ஜென்ரலாக ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில சர்டிஃபிகேட் சொல்லியிருக்காங்க, அது மட்டும் நல்லா பார்த்துங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா ஐம்பதுலேருந்து நூறு கேபிக்குள்ளே தான் அந்த ஃபார்மே, அந்த இமேஜ், அந்த டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃபு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே டுவெல்த்து சொல்லியிருக்காங்க. டுவெல்த்து இல்லைன்னா டிப்ளமோ கிராஜுவேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இது பேசிக்கான இருக்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா how to அப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய இமெயில் ஐடி இருந்தால் போதும், மொபைல் நம்பர் இருந்தால் போதும், நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு விதமான ஸ்டெப்ஸ் இருக்குது, சரிங்களா? ஒரு எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக அப்ளிகேஷன் உள்ளே போய்ட்டு நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ டூ டைப் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், ரிஜிஸ்ட்ரேஷன். இங்கே பாருங்கள், ஸ்டெப் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டூ வந்து லாகின் பண்ணி என்ன பண்ணணும், ஃபர்தராக வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணணும், இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஸ்டெப் ஒன்னுடைய ப்ராசஸ், ஸ்டெப் டூ உடைய ப்ராசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எக்ஸாமுக்கு நிறைய வந்து படிச்சுட்டு இருக்கிறோம், நிறைய எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், அது நல்லாவே தெரியும். அதுக்காக அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து நீங்களே ஈஸியாக பார்த்துக்கலாம், சரிங்களா? இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்காது. அதுக்கப்புறம் எக்ஸாமுடைய ஃபீஸ் மட்டும் பார்த்துடலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தா மென்ஷன் பண்ணியிருக்காங்க அறுநூற்றி ஐம்பது ரூபாய், சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, முன்னாடி பார்த்தோம். அதாவது எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று கலெக்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ? Five five zero. ஆக மொத்தம் நீங்கள் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அறுநூற்றி ஐம்பது ரூபாய் வந்து நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு பெய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பேசிக்கான டீட்டெயில் தான் எல்லாமே இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து வெப்சைட்டில் போட்டிருக்காங்க, நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கலாம், சரிங்களா? சரி, ஓகே. இதுக்கப்புறம் இந்த ஒரு எக்ஸாம், சரிங்களா, இது ஒன்று விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் இன்னொரு ஒரு எக்ஸாம் இருக்குது, ஆர்பிஐ, சரிங்களா? ஆர்பிஐ அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த ஆர்பிஐ பேங்குக்குள்ளே சில டைம் வந்து நீங்கள் போய் பாருங்கள், அப்போ தெரிஞ்சிருக்கும் ஆர்பிஐவுடைய அந்த இருக்கக்கூடிய அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்காங்க, அவங்களுடைய அவங்களுக்கு தனியாக குவார்ட்டர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கு ஃபெசிலிட்டி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்போ என்ன பண்ணால் ஆர்பிஐ உடைய கிரேட் பி, சரிங்களா, ஆர்பிஐ உடைய கிரேட் பி ஆஃபீஸர்ஸ்க்கான எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, சரிங்களா? இதை வந்து பாருங்கள், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான், நல்லா புரிஞ்சுக்கணும். ம் இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஷார்ட் நோட்ஸ் தான் இது, நோட்டீஸ் தான் இது. அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை, சரிங்களா? ஸோ வித்தின் டேஸ் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே ரிலீஸ் ஆகிடும். ஆனால் இங்கே மொத்த வேகன்சி எவ்வளோ சொல்லியிருக்காங்க பாருங்கள், நூற்றி இருபது வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் சம் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் நூற்றி இருபது வேகன்சி வருது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போது இந்த ஆர்பிஐ எக்ஸாம் அப்படின்னு சொன்னாலே இதுக்குன்னு டெடிக்கேட்டடாக ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸு இல்லை ஒரு சில கேண்டிடேட்டு இல்லை ஒரு ஒரு சில ஆஸ்பிரண்ட் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. எப்பயுமே ஆர்பிஐலேருந்து எல்லா நாளும் எப்பவுமே எல்லா வருஷமும் நோட்டிஃபிகேஷன் வந்து வராது. அப்போ வரும்போது இதுக்குன்னு நீங்கள் படிச்சுட்டீங்கன்னா, டெடிக்கேட்டடாக படிச்சிட்டிங்கன்னா வரக்கூடிய அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஆர்பிஐயில் ஒர்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கும், அவ்வளோ அலவன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பும் என்னாகும், உயரும். சரிங்களா? அதுக்காக சொல்லிக்கிறேன். ஆர்பிஐயில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நூற்றி இருபது வேகன்சிக்கு என்ன பண்ண போகுது, ஸோ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க, அதாவது இது செப்டம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இது கொடுத்துருக்காங்க, நியூஸில் கொடுத்துருக்காங்க. பட் ஆன்லைன் எக்ஸாமில் வந்து ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி மேபி. சரிங்களா? செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே சொல்லியிருக்காங்க வெப்சைட் வந்து லிங்க் வந்து எப்போ ஓப்பன் ஆகும் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்து டு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை. சரிங்களா? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இதில் எப்போயுமே நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனா ரெண்டு லெவல் இருக்குது, பேஸ் ஒன் இல்லை டயர் ஒன் டயர் டூன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் என்ன பண்ணுறாங்க, பேஸ் ஒன் பேஸ் டூன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வராங்க. சரிங்களா? பேஸ் ஒன் பேஸ் டூ. இதில் நிறைய டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருந்தாங்கன்னா வேரியன்ஸ் ஆகும். சரிங்களா? அது நல்லா பார்த்துங்க. இது முன்னாடியே என்ன பண்ணுறாங்கன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்தந்த டேட்டுக்கான எக்ஸாம் வந்து இங்கே முன்னாடியே கொடுத்துட்டாங்க. அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு எக்ஸாமும், அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஒரு எக்ஸாமும், டிசம்பர் ஆறாம் தேதி ஒரு எக்ஸாமும், டிசம்பர் ஏழாம் தேதி ஒரு எக்ஸாமும். அதாவது டயர் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு விதமான டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதனால் பதினெட்டாம் தேதி ஒரு எக்ஸாமும் பத்தொன்பதாம் தேதி ஒரு எக்ஸாமும், டயர் டூ உடைய எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி ஏழாம் தேதியும் வரும். எப்பயுமே ஆர்பிஐலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து சடனாக வருதுன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் ஆகிடுவாங்க. ஓ, அடுத்த ஒரு பத்து நாளில் வந்து எக்ஸாம் எக்ஸாம் வந்து வரப்போகுது, இல்லை எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க. சில பேர் தெரியாமல் கூட இருக்கலாம். சரிங்களா? என்ன ஆர்பிஐ நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சா, அப்ளை பண்ணியெல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கும் டைமு, அதுக்கப்புறம் தெரிய வரும் அவங்களுக்கு. அதனால் நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டேட்டாஸ் இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக எப்படி சொல்லலாம்னா ஒரு ஆர்பிஐலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டீஸ் தான் இது. சரிங்களா? இதில் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லலை, யார் யார் எலிஜிபிள்னு சொல்லலை, எவ்வளோ இயர்ஸு வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலை, ஸோ எவ்வளோ வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க தவிர அதில் ஜென்ரல் டர்ன் வந்து எவ்வளோ இருக்கும், ஓபிசிக்கு ஓபிசிக்கு எவ்வளோ இருக்கும், எஸ்சிக்கு எவ்வளோ இருக்கும், எஸ்டிக்கு எவ்வளோ இருக்குன்னு அப்படியெல்லாம் சொல்லலை. ஒரு நோட்டிஃபிகேஷன் வரப்போது அதுக்கான ஒரு ஷார்ட் நோட்டீஸ் தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அவேர்னஸ் மட்டும் தான் நம்ம சொல்லிக்க முடியும். சரிங்களா? அதாவது எப்படின்னா ஒரு முன்கூட்டியே ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. ஸோ படிக்கிற இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்லை படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து சீக்கிரமாக படிக்கவும் இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து அப்பப்போ வெளியிடுவாங்க ஆர்பியில். இது எப்போயோ டைம் தான் வரும் ஒரு எக்ஸாமு. ஒன்ஸு நீங்கள் ஆர்பியில் ஒரு ஆஃபீஸராக அப்படி போயிட்டீங்கன்னாவே உங்களுடைய மதிப்பு அவ்வளவு ஈஸி கிடையாது. ஆர்பிஐயில் ஒரு ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஸோ சின்ன வயசில் வந்து நீங்கள் ஆர்பிஐயில் வந்து ஏதோ ஒரு இன்ஸ்பயராக ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் பயன்படுத்தி எக்ஸாம் நல்லா படிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துடும், சரிங்களா? வந்தோடனே சீக்கிரமாக அப்ளை பண்ணிட்டு படிங்க. இப்போ இந்த ரெண்டு எக்ஸாம் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துட்டு இருந்தோம், சரிங்களா? ஸோ ஐபியும் அதுக்கும் பார்த்தோன்னா ஆர்பிஐயும் இதுதான் பார்த்துட்டு இருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆர்பிஐயில் இந்த நூற்றி இருபது வேகன்சி கொடுத்துருக்காங்கல்ல, இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இங்கே பாருங்கள், இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு ஒரு வேர்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னால் என்னென்னா மேக்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட், சரிங்களா? அப்போ மேக்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட் எலிஜிபிள் இருக்கும், ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில டிபார்ட்மெண்ட் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இப்போ ஆர்பிஐனா ஸோ எல்லாருமே எலிஜிபிள் ஒரு பக்கமாக இருப்பாங்க, அது ஒரு ஓகே. ஸ்பெசிஃபிக்காக அவங்க டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அப்படி இருக்கும்போது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சிருந்தா உங்களுக்குன்னு ஒரு தனி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, உங்களுக்குன்னு ஒரு காம்படிஷன் ரொம்ப கம்மியாக வருது. அதனால் இந்த எக்ஸாமுடைய நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிளா, என்னென்ன குவாலிஃபிகேஷன் கேட்டுக்கிறாங்க, நான் வந்து அந்த எக்ஸாமுக்கு ஏஜ் பார் ஆகிட்டு இருக்கேனா அப்படின்னு பாருங்கள், சரிங்களா? ஏஜ் பார் இருந்தால் ஓகே, சரிங்களா, விட்டுருங்க. ஏஜ் பார் இல்லை ஆகலை, நான் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்னா கண்டிப்பாக உட்காந்து படிங்க. இன்னொன்று, இதுக்குன்னு இப்போ தான் உட்காந்து நீங்கள் படிச்சிருந்தா எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுக்குன்னு உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து முன்னாடியே இருக்கணும். ஏன்னா இங்கே பாருங்கள், அதாவது அக்டோபர் மாதம் வந்து so phase one, that means tier one exam நடக்குது. டிசம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டயர் டூவோட எக்ஸாம் நடக்குது. இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் ப்ரிலிமினரி நடக்கும். ஆனால் குரூப் ஒன் மெயின்ஸ் எப்போ நடக்குதுன்னு தெரியாது, ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டேட்டோட போட்டு கொடுத்துட்டாங்க. டயர் ஒன் இப்போ நடக்கும்போது டயர் டூ இந்த டேட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எக்ஸாமுடைய ரிசல்ட்டெல்லாம் ரொம்ப குயிக்காக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எப்போயுமே ஆர்பிஐ அது சொன்னாலே அது ஒரு மதிப்பு. அதனால் நீங்கள் போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிங்க. ஸோ சின்சியராக படிங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஒரு எக்ஸாம் வரப்போது வந்துடுச்சு தெரிஞ்சிச்சுன்னா ஃபஸ்ட் நாளே வந்து அப்ளை பண்ணிட்டு ஃபர்தராக இருக்கக்கூடிய ஒர்க்கை வந்து தள்ளி வச்சுட்டு ஒரு மூணு மாதம்லேருந்து ஒரு ஆறு மாதம் டெடிக்கேட்டடாக ஒரு எக்ஸாம் உட்காந்து படிச்சுட்டா கண்டிப்பாக உங்களால் எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஆறு மாதம் நீங்கள் தொடர் முயற்சியோடு நீங்கள் ஒரு எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னா எக்ஸாமை கண்டிப்பாக நழுவாது, உங்கள் கையை விட்டு நழுவாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா படிங்க, தேவையில்லாமல் டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. இதை வந்து எப்படி சொல்லிக்கலாம்னா, இப்போ ஒரே ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா படிச்சுட்டு இருப்பாங்க, சடனாக வந்து அந்த ஒரு எக்ஸாம் வரும், அதனால் இந்த ஒரு எக்ஸாம் வரும்னு சொல்லிட்டு அதுக்கு படிக்கலாமா இதுக்கு படிக்கலாமா அந்த மாதிரி ஒரு மென்டல் இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பர்டிகுலராக நீங்கள் இந்த எக்ஸாமாக படிக்க போகிறீங்க, நம்ம இதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வரப்போது இதுக்காக தான் நம்ம டெடிக்கேட்டடாக இருக்கோம். இது வந்த உடனே நம்ம எழுதி பாஸ் பண்ணணும். அந்த ஒரு எய்மோடு இருந்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாம்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் இதுதான். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை பற்றி நம்ம ஃபர்தராக பார்க்கலாம், சரிங்களா? இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்து பார்த்துருக்கோம். இதில் இருக்கக்கூடிய பேசிக்கான இன்ஃபர்மேஷன் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மேற்கொண்டு ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் வந்து இருக்கும். அதை விசிட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக எக்ஸாம் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி.